வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேச போகிறோம், பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ரொம்ப ஒரே விஷயம் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா பண்ணிட்டாங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரிக்கே தக்காளி கொடுத்துட்டாங்க, தக்காளி தொக்கு அள்ளி கொடுத்துட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சுன்ற விஷயத்த, சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நினச்சுன்னா, நம்ம மல்லியை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும், விஜய் கிட்டேருந்து பிரிக்கணும், அதுக்காக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சு நம்ம ராஜேஸ்வரி ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. என்னடான்னு பார்த்தா, கோயிலேருந்து ஐம்பொன் சிலையை திருடி மல்லி பேக்கில் வச்சு அதை மல்லி தான் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி மல்லி எப்படியாவது அடித்து வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றது தாங்க நம்ம ராஜேஸ்வரியோட மாஸ்டர் பிளானாக இருந்துச்சு. பட் அதில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை விழுந்துருச்சுங்க. எல்லாம் பண்ணிவிட்டு மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டாங்களே. ஆமாங்க, ஏன்னா ஒரு பேக்கோட வெயிட் எவ்வளோ இருக்கும் என்னன்றது கூட நம்ம ராஜேஸ்வரிக்கு தெரியல. ஏன்னா மல்லி பேக்லேருந்து ஏதாவது கொஞ்சம் தூக்கி வெளியே போட்டு அதுக்கு பதிலாக இது வச்சுருந்தா இருக்கும். ஆனால் அவங்க அப்படி பண்ணலைங்க, டேரெக்டாக சிலையை கொண்டு வந்து பைக்கு அடியில் வச்சுட்டாங்க. ஸோ இதை பார்த்த நம்ம பெரியம்மாவும் மல்லியும் உஷாராயிட்டு அப்போவே இவங்க என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, ப்ரூஃப் எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அது நேராக மல்லியோட பேக்குக்கு போயிட்டு இவங்க எடுத்து வைக்கும்போது கையில் க்ளவுஸ் எல்லாம் போடல, க்ளவுஸ் இல்லாமல் தான் எடுத்து வச்சாங்க. ஸோ அதனால் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இருக்கு இல்லையா, மல்லி அதை தொடலை. அதனால் இப்போ போலீஸ் எடுத்துட்டாங்க. அடுத்தது என்னங்க, மல்லியை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. எல்லாரும் அப்படி தான் ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இதில் தாங்க வச்சாங்க ஒரு ட்விஸ்ட்டு. அதில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்டை வேணால் நீங்கள் லேபுக்கு அமுச்சு பாருங்கள், அதில் இருக்கிறதும் அவங்க ரெண்டு பேரோட வந்து மேட்ச் ஆகும், அவங்க ரெண்டு பேரும் வந்து வேலை செஞ்சாங்க, இங்கே பாருங்கள் எவிடன்ஸும் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இதை காட்ட பெரியம்மா காட்டினதை பார்த்துட்டு சும்மா அதறி அள்ளு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ராஜேஸ்வரியும் இல்லைடா தம்பி நீ என்ன சொல்கிற, நானாடா அப்படி பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட கெஞ்சுறாங்க. பட் நம்ம விஜய் எதுக்கும் அசர்றதா இல்லைங்க. அக்கா இந்த நீ செஞ்சது தப்பு தான்க்கா, சட்டப்படி அதுக்கு என்ன தண்டனையோ அதை நீ அனுபவிச்சதான்க்கா ஆகணும். ஒரு சாமி சிலை திருடு தப்பு, மல்லியை பழி வாங்குறதுக்காக நீ இவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக அசிங்கமாக மானங்கிட்டு போய் இறங்கி இந்த வேலையை செய்வ அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. உன் கூட பிறந்ததை நினச்சா எனக்கு ஐயோ கேவலமாக இருக்குது, முறா மை முறா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தாலும் என் காசுல தான் வாங்கி கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தலை தொங்க போட்டுறாங்க அமைதியாக. தகாத வார்த்தையில் பேசினால் அது தவறு, அதனால தான் நான் பேசவில்லை. சரி விடுங்க, அந்த கான்செப்ட் தேவையில்ல. அப்படி பேசிகிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் நம்ம போலீஸோ அக்கா போலாமாக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன அக்காவா உனக்கு என்னக்கா மரியாதை, வாக்கா போகலாம், சிலையை தேடி அந்த புள்ள பேக்கில் வச்சுட்டு நீ சீனா போடுற, வா போகலாம், உன் கையால் யார் இவ தானே ஒற்றை குச்சி ஓனா, அவளையும் தூக்கு, ஓனானை தூக்கி உள்ளே போட, நம்ம பன்பூஸ் பல்லியை தூக்கி உள்ளே போட. பன்பூஸ் பல்லி யாருன்னு கேட்குறீங்களா? அது வேற இல்லைங்க, நம்ம ராஜேஸ்வரி தான். அவங்க தான் பண்ணு மாதிரி ஊதிட்டு இருக்காங்க. பண்ணையும் ஓனானையும் வண்டியில் தூக்கி அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க நம்ம போலீஸ். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அவங்க வாழ்க்கையில், இதுக்கப்புறம் எப்படி எப்படி போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் இல்லைங்க, அடுத்தடுத்த வீடியோவில் இல்லை, இந்த வீடியோவிலே சொல்கிறேன். அது என்ன அடுத்தடுத்த வீடியோ? ஆமாங்க, காலங்காலமாக அடுத்தடுத்த வீடியோன்னு சொல்லி சொல்லி நான் அதுக்கப்புறம் வீடியோவே போட முடியறதில்ல, டைமே கிடைக்கிறதில்ல, அப்படியே ஓடிட்டே இருக்கு. ஸோ நோ அடுத்தடுத்த வீடியோ இந்த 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 வீடியோவில் சொல்கிறேங்க. ஆமாங்க, அடித்து இழுத்துட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி நிலைமை என்ன, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, பெயிலில் வருவாங்களா, இல்லை ஜெயிலில் வருவாங்களா, ஃப்ளைட்டில் வருவாங்களா, காரில் வருவாங்களா, இல்லை நடந்து வருவாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க மட்டும் என்ன வேணால் பண்ணுங்கள். போதும் விடுங்க. இதுக்கு மேலே உங்களை நான் டென்ஷன் பண்ண விரும்பல. காலையிலேயே நான் டென்ஷன் பண்ணி கடுப்பாக்கி அதெல்லாம் நீங்கள் என் வீடியோ பார்க்காம போய் அதனால் என் வியூஸ் குறைஞ்சா எனக்கு தான் லாஸ். அதனால் thank you so much, tata, see you, bye அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களா? அப்படி மட்டும் சொல்ல மாட்டேன். ஏன்டா அப்படி சொல்ல மாட்டேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வெதர் எப்படி இருக்குது தெரியுமா? அதை காட்டவே இல்லை உங்ககிட்ட. இன்றைக்கி வெதர் தெல்ல தெளிவாக இருக்குது. வானத்தில் மேகம் மூட்டம் இல்லை. ஆனால் என் மனசோ மேகம் மூட்டத்தோடு இருக்குங்க. இதுக்கு எதாவது சொல்லுவாங்களா? வானமோ தெல்ல தெளிவாக இருக்குது, ஆனால் என் மனசோ மேகம் மூட்டமாக இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? அது ஒரு பெரிய கதைங்க. அதை சொன்னால் இன்னும் லம் லென்த்தாக இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். சரி நண்பர்களே, thank you so much, tata, see you, bye.